உங்களுக்கும் விவசாயம் பண்ணணும்னு ஆசையா? எனக்கும் ரொம்ப ஆசை. ஒரு இளைஞர்களா சக்சஸ்ஃபுல்லா எப்படி விவசாயத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக கன்னியாகுமரியில நடந்த விவசாய கருத்தரங்கத்திலையும் கலந்துக்கிட்டு விவசாயிகளோட ஸ்டாலையும் பார்த்துட்டு வந்துட்டேங்க. ஆமாங்க, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் குலசேகரத்துல ஈஷாவோட காவிரி கூக்குரல் சாரதா கிருஷ்ணா ஹோமியோபதி காலேஜ் சேர்ந்து இளைஞர்களா சக்சஸ்ஃபுல்லா எப்படி விவசாயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், இப்ப இருக்கக்கூடிய விவசாயிகள் நிறைய நஷ்டம் அடைஞ்சிட்டு இருக்காங்க, எப்படி லாபத்தை வந்துட்டு அதிகமா வந்துட்டு பெருக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக மகத்தான வருமானம் தரும் மாற்று விவசாயம் மரப்பயிர் விவசாய பயிற்சி முகாம் கருத்தரங்கம் வந்து கன்னியாகுமரி குலசேகரத்துல வந்துட்டு நடந்துச்சு. ஸோ நாங்க மட்டும் தான் வந்துட்டு மதுரையில இருந்து போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா புதுக்கோட்டைக்காரங்க, திண்டுக்கல்காரங்க, தேனிக்காரங்க எல்லாம் அங்கே பார்த்தது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அனுபவம் வாய்ந்த விவசாயிகள், விவசாய விஞ்ஞானிகள் இந்த கருத்தரங்கத்துல வந்துட்டு கலந்துக்கிட்டு காலையில இருந்து சாயந்தரம் முடியும் விவசாயத்தை பத்தி நிறைய வந்துட்டு ஷேர் பண்ணாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் வந்துட்டு சொன்னாங்க. ஜாதிக்கான்றது எவ்வளவு முக்கியம், ஒரு மரத்துல இருந்து 1 லட்சம் வரைக்கும் எப்படி சம்பாதிக்க முடியும், மிளகு நடவு செஞ்சா 6 லட்சம் வரைக்கும் எப்படி சம்பாதிக்க முடியும், அவகேடான்றது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள், ஸோ அதுல இருந்து வருமானத்தை எப்படி பெருக்க முடியும், தேன் வளர்ப்பை பத்தி சொன்னாங்க. பூச்சி தாக்குது அப்படின்னா அதுக்கு தீர்வு பூச்சி மருந்து கிடையாது, பூச்சிகளை அறிவியல் முறைப்படி புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் புதுசா ஸ்டார்ட் பண்றதுக்கும் நஷ்டமடைஞ்சுக்கிட்டு இருக்க விவசாயிகளுக்கு லாபத்தை எப்படி பெருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணாங்க. இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. வெளியவே விவசாயிகள் அவங்கவங்க பொருளை ஸ்டாலா போட்டிருந்தாங்க. பனையால செஞ்ச பொருட்கள், தேங்காய் ஓடால செஞ்ச பொருட்கள், நிறைய விதைகள்லாம் வச்சிருந்தாங்க. நானும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரோக்ராம் நடத்தின ஈஷாவோட காவேரி கூக்குரலுக்கு ஒரு பெரிய நன்றி.